Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, நம்பிக்கையோடு இரு, நான் இருக்கிறேன். நம்பிக்கை இல்லாமல் எதையும் செய்யாதே. எவ்வளவு பெரிய துயரத்திலும் கூட என் மீது நம்பிக்கை வைக்கும்போது நான் உனக்கு நீ வேண்டிய அனைத்தையும் நிறைவேற்றி தருவேன். பொறுமையாக இரு, உனது கவலைகளை விட்டுவிடு. அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். நீ கடுமையான வேதைகளினாலும் துயரங்களினாலும் பாவங்களை அதிகமாக செய்திருந்தாலும் எனது தர்பாரில் பாதம் பட்டவுடன் உன்னிடத்திலிருந்து அத்தனையும் விலகிவிடும். நான் இருக்கையில் கவலை எதற்கு? கவலை வேண்டாம். அனுபவிக்க வேண்டும் என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்படும் போது அனுபவித்தே ஆக வேண்டும். அதை தாங்கும் பக்குவம் வேண்டும். நான் ஒரு பக்கிரி. நோய் நொடிகள் தாக்குவதால் அதன் சீற்றம் இப்போது அதிகமாக வளர்ந்திருக்கிறது. அதை விரட்ட என்னால் மட்டுமே முடியும். நிச்சயம் நான் விரட்டுவேன். அப்பா இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரு. கவலைப்படாதே, கைவிட மாட்டேன். உன்னை முழுமையாக பரிசிக்க நினைத்தேன். எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது. நானே சர்வாதிகாரி. எத்தனை பணிகள் எனக்கு! பிறப்பு, இறப்பு, படைத்தல், காத்தல், அழித்தல், காற்று, நீர், நிலம், ஆகாயம், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், அனைத்து ஜீவராசிகளும் எனது கட்டுப்பாட்டுக்கு கீழ் இருக்கிறது. இவை அனைத்தும் எனது விடியலுக்காக காத்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது உனது துயரங்களை துடைத்து ஆறுதல் அளித்து ஒரு புதிய விடியலை உனக்கு வழங்க மாட்டேனா? நிச்சயம் வழங்கப் போகிறேன். என்னை மீறி எதுவும் நடக்காது. சிறிதளவு கூட எதற்கும் இடம் தராதே. இந்த மாயை உலகத்தில் தயவு செய்து தேவையற்ற எண்ணங்களை தவிர்த்து என்னுள் ஐக்கியமாகிவிடு. உனது வருகைக்காக எனது தர்பாரில் காத்திருக்கிறேன். விரைந்து வா. எனக்கு வேண்டியதை வாங்கி கொண்டு வா. என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். பொறுமையாக இரு, நான் இருக்கிறேன். உன் நிழலாக என்றும் எங்கும் எப்போதும் நான் இருப்பேன். உன்னை விட்டு சென்றதை நினைத்து வருத்தமடைய வேண்டாம். இழந்ததை நிச்சயமாக பெற்றுத் தருவேன். தினமும் என் முன் வந்து என் நாமத்தை படி. உனக்கு சாதகமாக அனைத்தையும் நான் மாற்றுகிறேன். மனதிலுள்ள குழப்பங்களை எண்ணி கவலை வேண்டாம். எல்லாம் சரியாகிவிடும். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாகும். என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை நான் கைவிட மாட்டேன். எந்த உறவு உன்னை வெறுத்து தள்ளினதோ அதே உறவு உன்னை தேடி வரும்படி செய்வேன். எதுவும் நடக்கவில்லை என்று கலங்காதே. நான் சொல்வதை கேள். அனைத்தும் தெளிவாய் விளங்கும் உனக்கு. ஒருவன் வாழ்க்கையில் துன்பம் நேரும் பொழுது அவன் என்னை நம்பி கை கூப்பி வணங்கினால் அவனை மட்டுமல்ல, அவன் குடும்பத்தையே காப்பது எனது பொறுப்பு. வழி தெரியாத பாதையில் பல வழியோடு நீ விடை தெரியாமல் நடக்கும்போது உனக்கே தெரியாமல் உனக்கு துணையாக நான் வருவேன். நீ போகும் இடமெல்லாம் உன் கூடவே நான் வருவேன். நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. இன்று நீ செல்லும் வேலையை உனக்கு சாதகமாக நான் மாற்றித் தருகிறேன். என் மேல் நம்பிக்கை வை.
என்றும் பொய்யாகாது. மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலைப்படாதே, எல்லாம் சரியாகிவிடும். ஒருவன் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தாலும் அவன் என்னை நம்பி வழிபட ஆரம்பித்தால் அவனை குடும்பத்தை காப்பது எனது கடமையாகும். உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் எந்த நோய் நொடியும் அண்டாமல், எந்த தீங்கும் எதிராமல், எதிரிகள் உன்னை நெருங்காமல் நான் பார்த்து கொள்வேன். நீ நன்றாக இருப்பாய், நல்ல எதிர்காலம் பெற்று வாழ்வாய். என் பரிபூரண ஆசீர்வாதம் என்றும் உண்டு. நீ உள்ளத்தில் நினைத்தாலே போதும், உன் பிரார்த்தனைகள் என் செவிகளுக்கு வந்தடைந்துவிடும். நிச்சயம் நிறைவேற்றுவேன். பொறுமையோடு காத்திரு. நீ தேவையில்லாமல் பயப்படுகிறாய். உன் கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. நீ நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். முடியாது என்று முடங்கிவிட்டால் வேதனை வரும். முடியும் என்று எழுந்துவிட்டால் சாதனை கிடைக்கும். நீ இழந்தது அனைத்தும் மீண்டும் உனக்கு தேவைப்படும் காலகட்டத்தில் உன்னை தேடி வந்தடையும். காத்திரு. உனது வாயிற்கதவை தட்ட விரைவில் நான் வருவேன். நான் இருக்கிறேன், கலங்காதே. பொறுமை மிகவும் முக்கியம். உன் வாழ்வு என் கையில். வசந்தம் வரும் உன் வாழ்வில். உன்னை எப்பொழுதும் என் அரவணைப்பில் வைத்து நான் உன்னை பாதுகாப்பேன். இன்று நீ முயற்சி செய்யும் ஒவ்வொரு வேலையும் எந்த தடையும் இல்லாமல் நடக்கும். நீ மகிழ்ச்சியுடன் இருப்பாய். அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரப்போகிறாய். உங்கள் எல்லா வலிகளையும் நான் தூக்கி எறிவேன். விசுவாசமும் பொறுமையும் வேண்டும். உங்கள் நாள் வந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். சாய்பாபாவின் ஆசியோடு இனிதாக நடைபெறும். தைரியத்தை இழக்காதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். என்னை மீறி எதுவும் நடக்காது. அன்பு மட்டும்தான் உலகில் நிலையானது. அதை உண்மையாக்குவதும் பொய்யாக்குவதும் நாம் நேசிப்பவரிடம் மட்டுமே உள்ளது. நல்லதையே நினையுங்கள், நல்லதே நடக்கும். அற்புதங்கள் நடக்கும். நீங்கள் ஆனந்தமாக இருப்பீர்கள். ஓம் Sairam.